தமிழ்நாட்டில் கெத்து காட்டும் திமுக கூட்டணி, அதிமுக பாஜகவுக்கு இத்தனை சீட் தானா? நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக கருத்து கணிப்பு முடிவுகளை டைம்ஸ் now வெளியிட்டிருக்கிறது. இதன்படி தமிழகத்தில் திமுக கூட்டணி கிட்டத்தட்ட கிளீன் ஸ்வீப் செய்யும் அளவிற்கு பெரும் வெற்றியை பெறும்னு கூறியிருக்காங்க. லோக்சபா தேர்தல் நெருங்கிருச்சு. இதனால் அரசியல் கட்சிகள் தொகுதி பங்கீடு, கூட்டணி இறுதி செய்வது உள்ளிட்ட பேச்சுவார்த்தையை முழு வீச்சில் மேற்கொண்டு வருது. தமிழகத்தில் ஆளும் திமுக தனது கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கு. இன்னொரு பக்கம் பாஜகவை கூட்டணியிலிருந்து கழற்றிவிட்ட அதிமுக தனது தலைமையிலான தனியாக ஒரு கூட்டணியை அமைக்க ஆலோசிச்சுட்டு வராங்க. அதிமுக கூட்டணியில் பாமக, தேமுதிக இணைய வாய்ப்புள்ளதா ஒரு பேச்சு அடிபடுது. ஆனால் இந்த கட்சிகள் பாஜக உடனும் பேசி வருவதாகவும் சொல்லப்படுது. இதனால் அதிமுக கூட்டணியில் எந்த கட்சி இடம்பெறும் என்பதை யூகிக்க முடியாத ஒரு சூழல் தான் உள்ளது. கூட்டணிக்கு யாரும் இல்லை என்றால் தனித்து போட்டியிடவும் அதிமுக தயாராகி வருவதாக சொல்லப்படுது. மறுபக்கம் அதிமுகவிற்காக கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கும்னு அமித்ஷா நேற்று கூட சொல்லியிருக்காரு. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என அதிமுக மீண்டும் திட்டவட்டமாக கூறியிருக்கு. இந்த நிலையில தான் பாஜக மூன்றாவது அணியை லோக்சபா தேர்தலுக்காக தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கு. அதன்படி பாஜக, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், பாரிவேந்தருடைய IJK, சில சிறிய கட்சிகள் இணைந்து மூன்றாவது கூட்டணியை அமைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. பாமக, தேமுதிக கட்சிகளின் நிலைப்பாடு பொறுத்து இவை மாறும். தமிழ்நாட்டில் இந்த முறை லோக்சபா தேர்தலில் மும்முனை போட்டி நிலவும்னு எதிர்பார்க்கப்படுது. இதனிடையே நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பு முடிவுகளை டைம்ஸ் now வெளியிட்டிருக்கிறது. இதன்படி தமிழகத்தில் திமுக கூட்டணி கிட்டத்தட்ட கிளீன் ஸ்வீப் செய்யும் அளவிற்கு மாபெரும் வெற்றியை பதிவு செய்யும்னு அதில் சொல்லப்பட்டிருக்கு. டைம்ஸ் நவுடைய சர்வே முடிவுகள் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் திமுக 36 தொகுதிகளையும் அதிமுக 2 தொகுதிகளையும் பாஜக ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும்னு சொல்லி அந்த கருத்து கணிப்பு முடிவில் தெரிவிச்சிருக்கிறாங்க. கருத்து கணிப்பு போல தான் தேர்தல் முடிவு இருக்குமா அல்லது பாஜக அதிமுக அதிக இடங்களை கைப்பற்றுமா என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எப்படியோ தமிழ்நாட்டில் தாமரை மலரும் அப்படிங்கிறதுல பாஜக உறுதியாக இருக்கு.